உடுமலை பிரம்மஞான சிவராஜயோக பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வர்ற இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌர்ணமி அன்னைக்கு வந்து பௌர்ணமி நிகழ்ச்சி நடைபெறுது நம்ம ஆசிரமத்தில். அந்த பௌர்ணமி வந்து ஒரு சிறப்பான பௌர்ணமி. ஏன்னா குரு பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. அதை குருவுக்கான வந்து பௌர்ணமி, அது ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. அப்போ அந்த பௌர்ணமியில் வந்து எல்லாருமே கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் தனியாக கூப்பிட்டு சொல்ல முடியாதுங்கிறதுனால இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறோம். அதனால் வர இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து குரு பூர்ணிமா, ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. அதில் வந்து இங்கே வந்து பாடம் வாங்கினவங்க, இங்கே வர்ற வந்துட்டு இருக்கிற பக்தர்களை, மற்ற பொதுவில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக கலந்துக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா அன்றைக்கி வந்து குருவுக்கு வந்து அபிஷேக ஆராதனை, யாக பூஜை எல்லாமே இருக்குது. அதனால வந்து ரொம்ப சிறப்பான பௌர்ணமி அது. அதனால வந்து இந்த பௌர்ணமி வந்து நழுவு விட்டுறக்கூடாது. இதில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். கலந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய கோரிக்கைகளையெல்லாம் வந்து நம்ம குருவாக இருக்கிறவர் வந்து நமக்கு வந்து அதை வந்து நமக்கு ஒரு விமோசனத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகைகளை நம்ம குருவாக இருக்கிற இறைவன் வந்து நமக்கு அருள் அளிப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதனால் தவறாமல் இந்த அழைப்பையே வந்து அழைப்பாக ஏற்று, இந்த பதிவையே வந்து அழைப்பாக ஏற்று எல்லாரும் வந்து தவறாமல் சீடர்களாகட்டும் பக்தர்களாகட்டும் எல்லாருமே வந்து தவறாமல் கலந்துக்கணும்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இப்போ இது மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அது எங்கேயா இருந்தாலும், எந்த ஆசிரமமாக இருந்தாலும் இது மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து அங்கே நடக்கும்போது அந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு யாரும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா மனுஷனுக்கு வந்து நம்ம வந்து அமைதி எங்கே கிடைக்கும்னு சொல்லி நம்ம அலையாக அலைஞ்சிக்கிட்டு திரியிறோம். எங்கே அமைதி கிடைக்கும்? என்னமோ சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், என்னென்னமோ நம்ம விருப்பப்பட்ட செயலெல்லாம் செய்கிறோம். ஆனால் எதுலேயுமே திருப்தி இல்லை, எதுலேயுமே நமக்கு வந்து ஒரு அமைதி இல்லையே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகளை வந்து கையாளுறதுக்கு வழி தெரியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு போய் அதை செய்யுங்க, இந்த கோயிலுக்கு போய் இதை செய்யுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் போய் இதை செய்யுங்கன்னெல்லாம் சொன்னாலும் செய்கிறோம். எதையும் வந்து நம்ம மறுக்கிறது இல்லை. எங்கே போக சொன்னாலும் ஒரு குழந்தை இல்லை, இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு குழந்தை வரும். இந்த பக்கம் போய் ஒரு வேலை கிடைக்கல, இந்த வே இந்த பக்கம் வந்து ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும்.
இந்த பக்கம் போய் நீங்கள் வந்து வேண்டிட்டு வாங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும், இப்படி வந்து கோரிக்கைகள் அடிப்படையில் தான் நம்ம வந்து போய் போய் ஒரு பக்கமும் நம்ம பண்ணிட்டு வந்தோமே தவிர நம்ம வந்து எதையும் இறைவன்கிட்ட அமைதியை கொடுன்னு சொல்லி நம்ம போய் யார்கிட்டையுமே கேட்கல. அந்த கோயில்களுக்கெல்லாம் போய் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா கோரிக்கைகளை வச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்திருக்கிறோமே தவிர நம்ம வந்து நமக்கு வந்து அமைதி வேணும்னு எங்கேயுமே போய் நம்ம போய் கேட்கல. அப்போ அதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால், அந்த அமைதி கிடைக்கணும்னா இது மாதிரி ஆசிரமங்களுக்கு தான் போகணும், குருமார்களை தேடித்தான் போகணும். எங்கே குருமார்கள் வந்து சரியாக இருக்கிறாங்க, குருமார்கள்னா எல்லாரும் குருமார்கள்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் முதலையே அதை வந்து குருவை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து நீங்கள் கராராக இருந்துடணும். அப்போ அந்த குருவை, நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நீங்கள் அங்கே போய் அந்த ஆசிரமத்தில் போய் அந்த குரு சொல்கிறபடி உபதேசங்கள் வாங்கி தன்னைத்தானே தன்னை யாருன்னு உணர வைக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஆசிரமங்கள்லாம் இருக்கிறது, பாடம் கொடுக்குறதெல்லாம். அப்போ தன்னை அறிஞ்சிட்டா இந்த அமைதி தானாக வரும். நம்ம யார், எதுக்கு வந்தோம், ஏன் நமக்கு இந்த மாதிரி இது, ஏன் நம்ம இது மாதிரி கோரிக்கைகளெல்லாம் வச்சு நமக்கு வந்து எந்த இதுவும் வரலையே, இது எதுக்கு நமக்கு, இந்த இந்த மாதிரிலாம் ஏன் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற உணர்வை உணர வைக்கிறதுக்கு, அதுக்கு அந்த பாதையில் நல்ல பாதையில் போகிறதுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் குருவே தவிர வேறு ஒன்றும் வந்து நீங்கள் வந்து அங்கே போய் கோயில்லையோ இல்லை மற்ற இதுகள்லையோ வச்சு நீங்கள் கேட்ட மாதிரிலாம் இங்கே நடக்காது. அதே போல் உங்களுக்கு வந்து அந்த அமைதிங்கிறது இது மாதிரி இடத்துக்குள்ள தான் வரும். ஏன்னா இங்கே தான் சொல்ல நம்மளை நம்மளை யாருன்னு தெரிய தெரிய வைக்கிறதுக்கு காட்டி கொடுக்குற இடம் இது. அப்போ நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான், வெளியில் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கிறான். அப்போ நம்மளை நமக்குள்ளே இருக்கிறவனை எப்படி தெரிஞ்சுக்க முடியும், அது தெரியறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறது தான். அப்போது நமக்குள்ளே யாருன்னா இந்த இந்த அங்கலாப்பு, இந்த ஆசை, இந்த அமைதியின்மை, இதெல்லாம் காரணம் என்ன? எல்லாத்துக்கும் காரணம் நமக்குள்ளே இருக்கிற மூச்சு காற்று தான், மனம்தான். இந்த மூச்சு காற்று இந்த மனமும் பண்ணுற வேலை, இந்த புலன்கள் பண்ணுற வேலை. அப்போது மனம் என்ன, மனத்துக்கு மனதோட அடியாட்கள் தான் இந்த புலன்கள். அப்போ இந்த புலன்கள்னால தான் வருது. இந்த புலன்கள் எதுனால நடக்குது, இதெல்லாம் இயங்கிறதுக்கு காரணம் எதா இருக்குது? காற்றா இருக்குது. அந்த காற்றை கட்டுப்படுத்தணும். அந்த காற்றை காற்றை க க கட்டுப்படுத்தணும்னா கையில் பிடிச்சி நிறுத்த முடியுமா? இல்லை வேறு ஏதாவது வச்சு தடுத்து நிறுத்த முடியுமானா முடியாது. அப்போது காற்றை காற்றால தான், அதாவது எதை வந்து எதால் அடக்கணுமோ மனசை அடக்கணும். மனசை அடங்கணும்னா காற்று அடங்கணும். காற்று அடங்கிறதுக்கு என்ன ஒன்று, காற்று அடங்குனா சுத்தமாக அடக்கணும்னா வந்து நம்ம செத்து போயிடுவோம். காற்றை அடக்க முடியாது. காற்றை வந்து வழிமாற்று, அதாவது தடமாற்றம் பண்ணணும், மடைமாற்றம்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாற்றி அந்த காற்றை வந்து வேறு வழிக்கு மாற்றி விட்டோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மன அங்கலாப்புகள் வராது. இந்த ப பத ப பதட்டங்கள், ப படபடப்பு, பதட்டம் இதெல்லாம் இல்லாமல் போயிடும். அமைதி தானாக வரும். அப்போ இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் குரு வேணும், ஆசிரமம் வேணும். அதனால வந்து அந்த மாதிரி ஆசிரமங்களுக்கெல்லாம் நம்ம போக வேண்டிய சூழல் வந்து இதனால தான், இதுக்கு தான் வந்து வர சொல்கிறோமே தவிர இதுக்கு தான் வந்து உங்களையெல்லாம் வந்து அதை வந்து நீங்கள் அந்த அமைதியை தேடி அலைய எங்கேயும் போய் அலைய வேணுங்கிற அவசியம் இல்லை. உங்களை நீங்களே அறிய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு உண்டான பாதையை பாதை போடணும். நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல பாதை போடுறதுக்கு தான் நீங்கள் முதல்ல வந்து முடிவு எடுக்கணும். அப்போ அந்த பாதை எங்கே போட்டு தர போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அணுகி நீங்கள் அங்கே தான் வந்து இதுக்கு ஒரு அமைதிக்கு உண்டான பாதை போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தன்னை பாட்டில் உங்களுக்கு அந்த அமைதி தானாக வரும். வாழ்க்கையில் நல்ல சிறப்பு வரும். எதை எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்களே முடிவெடுக்கலாம். இன்னொருத்தர் போய் யோஜனை கேட்க வேணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த அந்த பாதையில் நீங்கள் பாடமாக வாங்கி பாடம் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்குள்ளேயே உணருவீங்க. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ரைட்டு, இது வரைக்கும் செஞ்சால் இனிமேலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளேயே தானாக எந்திரிக்கும். அப்போ நீங்கள் ஒரு எவ்வளவு தான் வந்து முன்னாடி வந்து மோசமான குணத்தில் மோசமான புத்தியில் இருந்தாலும் நல்ல சிறப்பான மனிதராக வந்து நீங்கள் மாறுவீங்க. உங்கள் மனம் சிறப்பாக மாறும், உங்கள் உடல்நிலை மாறும், உங்கள் உடம்புல இருக்கிற நோய். இந்த பாடமெல்லாம் பண்ணினீங்கன்னா இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாடம் ஒழுங்காக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நோய் குணமாகுது. அதுக்கு கேரண்டி கொடுக்கலாம். அதனால வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். வந்தால் தான் வந்து ஆசிரமம் வந்தால் தான் வந்து வேறு ஆசிரமத்தில் கிளாஸு நடக்கு. அப்போ இந்த கிளாஸுலாம் வந்து சச்சங்கம் நடக்குது, அதுலாம் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா தான் இதில் என்ன ஏதுங்கிறது தெரியும். அப்போது நீங்கள் உபதேசம் வாங்குறீங்களோ இல்லையோ, கடைசிக்கு வந்து இந்த கிளாஸுகளில் வகுப்புகளில் இந்த சத்சங்கத்தில் வந்து கலந்து நீங்கள் உங்கள் சந்தேகங்களை கேட்டு எல்லாம் தெளிவுபடுத்திட்டு நீங்கள் வந்து உபதேசம் வாங்குறதா வாங்க வேண்டாமுங்கிறத முடிவெடுக்கலாம். அதுக்காகத்தான் வந்து உங்களை வந்து இது மாதிரி இடத்துகளுக்கு வர சொல்லி கூப்பிட்றதுக்கு காரணமே அதுதான். அதனால வந்து இப்படி ஆசிரமங்களை தேடி போங்க, குருமார்களை தேடி போங்க, நல்ல குருமார்களை தேடி போங்க. போய் அங்கே போய் உங்களுக்கு என்ன கோரிக்கைகளை அவங்க சந்தேகங்களை அங்கே கேளுங்க. உங்களுக்கு திருப்தி இருந்ததுன்னா அங்கே கேட்குற இடத்துல அவங்க சொல்கிற பதில் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த வழியை கே பின்பற்றி நீங்கள் தாராளமாக பயணம் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது மாதிரி ஆசிரமங்களில் இது மாதிரி இது இடத்துகளில் கிடைக்கிறதெல்லாம் இது இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப அது அதிசயம்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து எல்லாமே பொருளாதார ரீதியாக போயிடுச்சு. இன்றைக்கி ச தொண்டு செய்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை, தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் அப்படியும் வந்து தொழில் செய்கிற ஆசிரமத்துக்கெல்லாம் நீங்கள் போயிடாதீங்க, தொண்டு செய்கிற ஆசிரமம் தேர்ந்தெடுங்க. அந்த தொண்டு செய்கிற ஆசிரமத்துக்கு போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணி நீங்கள் நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நீங்கள் நல்ல வாழ்வை அடையணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த பௌர்ணமி இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப முக்கியமான பௌர்ணமிகள்லாம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு சிறப்பு உண்டு. இதில் இதெல்லாம் விட நல்லா முக்கியமான இப்போ இப்படி ப பௌர்ணமிகளும் வருது வருஷத்தில். அதனால வந்து அதுல எல்லாம் தவறாமல் கலந்துக்கணுன்னு தான் உங்களை கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.